ஸ்பிரிச்சுவல் சொந்தங்களுக்கு வணக்கம். நாம் இன்று எந்த பதிவு பார்க்க போகிறோம் என்றால் விஷ்ணு சகஸ்ரநாமம். கேட்டது அனைத்தையும் தரும் மகா புண்ணிய ஸ்லோகம். சகஸ்ரம் என்றால் 1000 என்று பொருள். திருமாலின் 1000 திருநாமங்களை சொல்லி போற்றுவது விஷ்ணு சகஸ்ரநாமம் ஆகும். இது மகாபாரத போரின் போது முள் படுக்கையில் இருந்த பிதாமகன் பீஷ்மர் தர்மனுக்கு உபதேசித்ததாகும். இந்த விஷ்ணு சகஸ்ரநாமத்தை தினமும் படித்து வந்தாலோ அல்லது கேட்டு வந்தாலோ கவலைகள் அனைத்தும் தீரும். என்ன நினைத்து இதை சொல்கிறோமோ அந்த வேண்டுதல் அப்படியே நிறைவேறும். கோடி புண்ணியம் தரும் இந்த ஸ்லோகத்தை சொல்வதால் பாவங்கள் அனைத்தும் தீர்ந்து புண்ணியம் கிடைக்கும். பெருமாளுக்குரிய ஏகாதசி, திருவோணம் போன்ற நாட்களில் இந்த ஸ்லோகத்தை படிப்பது மிக பெரிய புண்ணிய பலனை தரும். இந்த ஸ்லோகத்தை அர்த்தம் புரியாமல் சொன்னாலும் கூட முழு பலனும் கிடைக்கும். விஷ்ணுவின் திருநாமங்களிலே மிகவும் உயர்வானதாக கருதப்படுவது விஷ்ணு சகஸ்ரநாமம்தான். இதை காதால் கேட்டாலும் கூட மகாவிஷ்ணுவின் 1000 நாமங்களை வாயால் உச்சரித்த பலன் கிடைக்கும். விஷ்ணு சகஸ்ரநாமம் எதற்காக படிக்க வேண்டும்? பெருமாளுக்கு எத்தனையோ பெயர்கள் உள்ளன. அவற்றில் நாராயணா என்ற நாமத்தை சொன்னால் வைகுண்ட பதவியும், கோவிந்தா என்றால் பாவங்கள் தீர்ந்து புண்ணியமும் கிடைக்கும். அதேபோல் ஆதி மூலமே என்று அழைத்தால் அடுத்த வினாடியே பெருமாள் ஓடி வந்து அருள் செய்வார் என வேதங்கள் சொல்கின்றன. முதலையிடம் சிக்கிய கஜேந்திரன் ஆதி மூலமே என அழைத்ததால் தான் அடுத்த நொடியே பெருமாள் வைகுண்டத்தில் இருந்து எழுந்து ஓடி வந்து காத்ததுடன் கஜேந்திரனுக்கு மோட்சம் அருளியதாக சொல்லப்படுகிறது. முப்பெரும் தேவர்களில் ஒருவரான மகாவிஷ்ணு காக்கும் கடவுளாக கருதப்படுகிறார். விஷ்ணு சகஸ்ரநாமம் என்பது மகாவிஷ்ணுவை போற்றும் மிக உயர்ந்த ஸ்லோகம் ஆகும். 1000 நாமங்களை சொல்லி மகாவிஷ்ணுவை போற்றுவதற்கு விஷ்ணு சகஸ்ரநாமம் ஆகும். இதை மகாபாரதம் மற்றும் பகவத்கீதையை இயற்றிய வியாச மகரிஷி எழுதியதாக புராணங்கள் சொல்கின்றன. மகாவிஷ்ணுவின் ஒரு நாமத்தை பக்தியுடன் சொன்னாலே பாவங்கள் நீங்கி விடும் என்பார்கள். அப்படியானால் 1000 நாமங்களை சொல்லி போற்றினால் என்ன பலன் கிடைக்கும்? என்ன காரணத்திற்காக விஷ்ணு சகஸ்ரநாமத்தை நாம் படிக்க வேண்டும் என்பதை தெரிந்து கொள்வோம். விஷ்ணு சகஸ்ரநாமத்தை மிகவும் மகிமை வாய்ந்த ஸ்லோகம் என புராணங்கள் சொல்கின்றன.
எவர் ஒருவர் விஷ்ணு சஹஸ்ரநாமத்தை தினமோ அல்லது மகாவிஷ்ணுவிற்குரிய சனிக்கிழமை, ஏகாதசி, திருவோணம் போன்ற நாட்களில் சொல்கிறார்களோ அவர்களின் வாழ்வில் முன்னேற்றத்திற்கான கதவை இது திறந்து வைக்கும். ஏகாதசி அன்று விரதம் இருந்து உண்மையான பக்தியுடன் விஷ்ணு சஹஸ்ரநாமத்தை படிப்பவர்களுக்கு மோட்சம் கிடைக்கும். விஷ்ணு சஹஸ்ரநாமத்தில் உள்ள ஒவ்வொரு திருநாமமும் ஒவ்வொரு விதமான பலன்களை தரக்கூடியதாகும். வெற்றிகள் கிடைக்க, வயிற்று வலி, கண் நோய்கள், உற்சாகம், திருமணம் நடைபெற, உயர் பதவி ஏற்பட, மரண பயம் நீங்க, அழியாத செல்வம் கிடைக்க, புத்தி கூர்மை ஏற்பட, நலம் உண்டாக, துன்பங்கள் நீங்க, நோய்கள் குணமாக, மோட்சம் ஏற்பட, எதிரிகளை ஜெயிக்க, ஆபத்துக்கள் விலக, கெட்ட கனவுகள் வராமல் இருக்க, மங்களங்கள் உண்டாக என என்ன நினைத்து சொன்னாலும் அந்த வேண்டுதல் அப்படியே நிறைவேறும். விஷ்ணு சஹஸ்ரநாமத்தை அர்த்தம் புரியாமல் படித்தாலும் அதன் முழு பலனும் கிடைக்கும். அனைத்து விதமான பாவங்கள் துன்பங்களிலிருந்தும் விடுபடலாம். விஷ்ணு சஹஸ்ரநாமத்தை படித்து வந்தால் மகிழ்ச்சி, செல்வ வளம், பொருளாதார வளர்ச்சி, ஆரோக்கியம், வசதியான வாழ்க்கை, அதிர்ஷ்டம் ஆகியன வாழ்க்கை முழுவதும் கிடைக்கும். இரவில் தூக்கம் இல்லாமலும் ஆழ்ந்து தூங்க முடியாமலும் கஷ்டப்படுபவர்கள் மகாவிஷ்ணுவை 1000 நாமங்களை படித்து வரலாம். இது மன அமைதியை கொடுப்பதுடன் ஆரோக்கியம், நிம்மதியை தருவதால் நல்ல நிம்மதியான தூக்கத்தையும் கொடுக்கும். குழந்தை இல்லாத தம்பதிகள் விஷ்ணு சஹஸ்ரநாமத்தை படிப்பது மிகவும் விசேஷமானது. நீண்ட நாட்களாக குழந்தை வேண்டும் என ஏங்கிய அவர்களின் விருப்பங்கள் நிறைவேறும். ஜோதிட ரீதியாக உங்களின் ஜாதகத்தில் சூரியன் பலம் இழந்து காணப்பட்டால் விஷ்ணு சஹஸ்ரநாமத்தை தொடர்ந்து படித்தால் சூரியனின் பலம் அதிகரிப்பதுடன் பாதிப்புகள் ஏதும் ஏற்படாது. விஷ்ணு சஹஸ்ரநாமத்தை தொடர்ந்து படித்து வந்தால் உங்களின் நினைவாற்றல் பெருகும், மனம் ஒருமுகப்படும். இதனால் மாணவர்கள் இதை படித்து வருவது மிகவும் நல்லது.